ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு. 10. எருமை 10. மருதநிலத்து கருப்பொருளான எருமையை முன்வைத்து தொடர்புடைய செய்திகளை கூறி தலைவன், தலைவி, தோழி ஆகியோரின் நினைவோட்டங்களை கூறும் பாடல்கள் இவை. ஐங்குறுநூறு பாடல் 91. நெறிமருப்பு எருமை நீலைரும் போத்து. வெறிமலர்ப் பொய்கை ஆம்பல் மயக்கும். கழனியூரன் மகளிவள். பழன வெதிரின் கொடிப்பிணை யலளே. 91. இவள் இளையவள். வயலில் முளைக்கும் மூங்கில் போல் இளையவள். பற்றிப் படரும் கொடி போன்றவள். நன்செய்க் கழனி மிக்க ஊரனின் மகள். அவன் ஊரில் முறுக்கிய கொம்புகளை உடைய கருநிற எருமைக்கடா பொய்கையில் பூத்திருக்கும் ஆம்பல் கொடி மயங்கும்படி அழிக்கும். ஐங்குறுநூறு பாடல் 92. கருங்கோட்டு எருமை செங்கண் புனிற்று ஆக். காதற் குழவிக்கு உறுமுலை மடுக்கும். நுந்தை நும்மூர் வருதும். ஒண்தொடி மடந்தை நின்னையாம் பெறினே. 92. ஒளி வீசும் வளையல் அணிந்த மடந்தை பருவத்தவளே. உன் தந்தை ஊரில் அணிமையில் புதிதாகக் கன்று போட்டிருக்கும் தாயெருமை தன் கன்றுக்கு தன் சுரக்கும் மடியை தந்து பாலூட்டும். உன்னை நான் பெற்றால் அப்படிப்பட்ட எருமை வைத்திருக்கும் உன் தந்தை ஊருக்கு உன்னை பெண் கேட்டு வருவேன். ஐங்குறுநூறு பாடல் 93. எருமைநல் ஏற்றினம் மேயல் அருந்தனப். பசுமோடமொடு ஆம்பல் ஒல்லா. செய்த இனைய மன்ற பல்பொழில். தாகன வெறுக்கைய ஆகி இவள். போது அவிழ் முச்சி யூதும் வண்டே. 93. இவள் முச்சி கொண்டை பூவில் தேன் உண்ணும் வண்டுகள் மிகுதியாக மொய்க்கின்றன. மேயும் ஆண் எருமைகள் மாரோடம் ஆம்பல் பூக்களை மேய்ந்து அழித்து விட்டதால் இவள் தலையில் மொய்க்கின்றன. தோழி தலைவியின் தாயிடம் கூறுகிறாள். ஐங்குறுநூறு பாடல் 94. மள்ளர் அன்ன தடங்கோட்டு எருமை. மகளிர் அன்ன துணையோடு வதியும். நிழல்முதிர் இலஞ்சி பழனத்ததுவே. கழனி தாமரை மலரும். கவின்பெறு சுடர்நுதல் தந்தை ஊரே. 94. அவள் தந்தையின் ஊர் வளமான உடல் படைத்த மள்ளரும் மகளிரும் கூடியாடுவது போல ஆணெருமை பெண்ணெருமை அருகில் படுத்திருக்கும் நிழலைக் கொண்டது. வயலில் பூக்கும் தாமரை குளத்தில் பூக்கும் பழன பூஞ்சோலை கொண்டது. அவன் நினைக்கிறான்.
ஐங்குறுநூறு பாடல் 95. கருங்கோட்டு எருமை கயிறுபரிந்து அசை. நெடுங்கதிர் நெல்லின் நாள்மேல் அரும். புனல்முறூரன் பகலும். படர்மலி அருநோய் செய்தனன் எமக்கே. 95. எருமைக்கடா கயிற்றை அறுத்துக் கொண்டு விளைந்திருக்கும் நெல்லை வயிறார மேயும் நீர்வளம் மிக்க ஊரினை உடையவன் அவன். அவன் என்னை நினைக்க வைக்கும் துன்பத்தை தருகிறான். தலைவி தோழியிடம் சொல்கிறாள். ஐங்குறுநூறு பாடல் 96. அணிநடை எருமை ஆடிய அள்ளல். மணிநிற நெய்தல் ஆம்பலொடு கலிக்கும். கழனி ஊரன் மகளிவள். பழன் ஊரன் பாயல் இன் துணையே. 96. அணிநடை போடும் எருமை ஆடித் திளைத்த சேற்றில் நெய்தலும் ஆம்பலும் பூத்திருக்கும் கழனிகள் கொண்ட ஊரன் இவளது தந்தை. இவளோடு படுத்திருப்பதே இனிமை. தலைவன் நினைக்கிறான். ஐங்குறுநூறு பாடல் 97. பகன்றை வான்மலர் மிடைந்த கோட்டை. கருந்தாழ் எருமை கன்று வெரூஉம். பொய்கை ஊரன் மகளிவள். பொய்கைப் பூவினும் நறுந்தண் நியலே. 97. நெல் சேமிப்புக் கோட்டை மேல் பகன்றை கொடி ஏறி வெண்ணிறப் பூக்களைப் பூத்திருக்கும். அதனைத் தன் தாய் எருமை என்று நோக்கி எருமைக்கன்று கருநிறத் தாய் வெள்ளையாக இருக்கிறதே என்று அஞ்சுமாம். இது உள்ளுறை பொருள் தரும் இறைச்சி. இப்படிப்பட்ட பொய்கை இருக்கும் தந்தையின் மகள் இவள். இவள் பொய்கை நீரில் பூத்திருக்கும் பூவை காட்டிலும் குளுமையாக இருக்கிறாளே. தலைவன் நினைக்கிறான். ஐங்குறுநூறு பாடல் 98. தண்புனல் ஆடும் தடங்கோட்டு எருமை. திண்பிணி அம்பியின் தோன்றும் ஊர். உண்டொடி மடமகள் இவளினும். நுந்தையும் யாழும் துடியரோ நின்னே. 98. நீரிலே குளிக்கும் எருமை நீரில் மிதக்கும்படி கட்டப்பட்டிருக்கும் அம்பி போல் தோன்றும் ஊரை உடையவனே, இவளை விலக்குகிறாய், கடியள். நீ மிகவும் கொடுமைக்காரன். உன்னுடைய தந்தையும் தாயும் கூட உன் தகாத ஒழுக்கத்தை கடியமாட்டார்களோ? தோழி இவ்வாறு தலைவனிடம் கடிந்து கொள்கிறாள். ஐங்குறுநூறு பாடல் 99. பழனப் பாகல் முயிறு முசு குடம்பை. கழனி எருமை கதிரொடு மயக்கும். பூக்கல் ஊரன் மகளிவள். நோய்க்குமருந் தாகிய பணைத்தோ ளோளே.
99. இவள் ஊரன் மகள். பூ மணக்கும் கனல் ஊரன் அவன். மொயிறு கூடு கட்டியிருக்கும் பழனப்பாகையை தின்ற கழனி எருமை வயலில் விளைந்திருக்கும் கதிரையும் தின்று அழிக்கும் ஊரன் அவன். அவன் மகள் என் காம் நோய்க்கு மருந்தாகிய தோலை வைத்திருக்கிறாளே தலைவன் எண்ணி மகிழ்கிறான். பழனம் பழந்தோப்பு கழனி விளைவயல். ஐங்குறுநூறு பாடல் 100. புனலாடு மகளிர் இட்ட ஒள்ளிழை. மணலாடு சிமையத்து எருமை கிளைக்கும். யாணர் ஊரன் மகளிவள். பாணர் நரம்பினும் இன்கிளவியளே. புனலில் விளையாடும்போது மகளிர் மணல் மேட்டில் கழற்றி வைத்த அணிகலன்களை அங்கு வந்த எருமை வாயால் கிண்டித் தள்ளிவிட்டு மேயும் ஊரை உடையவன் இவள் தந்தை. இவள் வாயிலிருந்து வரும் சொல் பாணர் மீட்டும் யாழிசையைக் காட்டிலும் இனிக்கிறதே. தலைவன் சொல்கிறான். நரம்பு யாழ். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.